எதுவுமே மறைக்க முடியாது.
மறைக்க முடியாத இடங்கள் இது.
மறைக்க முடியாத இடம். ஆமாம், எனக்கு அது விவரம் தெரிஞ்சதுலேருந்து எல்லாம் இங்கே வர்றாங்க போகிறாங்க.
எம் நெஞ்சங்களை ஆளும் அரசே மடவூர் வலி. சோதனைகள் நம்மை நெருக்கும் போதெல்லாம், சோதனைகள் நம்மை நெருக்கும் போதெல்லாம் எம்மை சூழ்ந்து காப்பீரே மடவூர் வலி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கினிய நமது சூஃபிடி நேயர்களே, இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்ற ஜாரசி வந்திருக்கிற இடமாகப்பட்டது ஹஜ்ரத் முனாவர் ஷா மற்றும் உமர் ஷாஹிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவுடைய தர்கா ஷரீஃபை நோக்கி வந்திருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் வாருங்கள். அது என்ன ஒரு வரலாறு, அது எத்தகைய காரண கரல்களை அடக்கிய ஒரு வரலாற்று சம்பவங்களை உள்ளது என்றும், என்ன மாதிரியான விசேஷங்கள் இந்த தாதாவின் பொறுத்தால் நடக்கிறது என்றும் இங்கே உள்ள மக்கள் மற்றும் நிர்வாகிகள் ஆசிரியர்கள் என கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். நம்பிக்கைக்குரியவர்களே, நம்ம இந்த தர்கா ஜியாரத்தை பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அப்போ வந்து இங்கே உள்ள மஹல்லாவாசி சாஹிப் உட்காந்துருந்தாங்க. அவங்கள்ட்ட நம்ம கேட்டோம் தர்கா பற்றி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்குவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் ஜி, நல்லா இருக்கீங்களா?
பார்க்கலாம், நல்லா பாபு சாஹேப்.
உங்கள் பேர்? பாபு ஷாஹிப். இந்த தர்காவை பற்றி சொல்லுங்கள் ஜி, எத்தனை வருஷமாக இருக்குது, என்ன மாதிரியான பலன்கள் இங்கே நடந்துகிட்ருக்கு?
இந்த நான் எனக்கு அது விவரம் தெரிஞ்சதுலேருந்து எல்லாம் இங்கே வர்றாங்க போகிறாங்க, எல்லாம் இது இல்லை. ரொம்ப நம்ம ஆளுங்க வருவாங்க போவாங்க. ஏன்னா வியாழன் வெள்ளிக்கிழமை ஜாஸ்தி வருவாங்க. ஏன்னா எல்லா இதுவும் இதாக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. அப்புறம் நல்லா இருக்கும். ஆனால் இந்த தர்கா வந்து இப்போது இடித்து தனியாக புதுசாக வேறு கட்டிடுறாங்க ஒருத்தவங்க.
இப்போ சுற்றி இருக்க காம்பவுண்டை இப்போ பராமரிப்பு பண்ணி இப்போ கட்டியிருக்காங்க. நல்லா அல்ஹம்துலில்லாஹ் சூப்பராக இருக்குது.
பரவாயில்ல, சூடம் க்ளீனாக இருக்குது, சுத்தமாக இருக்குது. 3 வருஷமாக
நல்லா சுத்தமாக இருக்குது. இங்கே தர்காவில் என்னென்ன மாதிரியான ஹாஜத்து நிறைவேறுது மக்களோட துவா, உங்களோட வசீலாவை கொண்டு?
அவங்கவுங்க என்னப்படி, வேறு ஒன்றும் இல்லை. அவங்கவுங்க என்னப்படி என்ன கேஸு, இந்த மற்றபடி எதுவும் குடும்ப தகராறு அதெல்லாம் அழகாக தீர்த்து வைப்பார். பேய் பிசாசுன்றதால் இங்கே நுழைய முடியாது. முதல் நுழையிறதுக்கு ஆர்டர் கிடையாது.
இங்கே பேய் பிடிச்சவங்க வந்தால் ஆட்டோமேட்டிக்காக மயக்கம் போட்டு விழுந்துருவாங்களா?
மயக்கம் வந்துடும், வெளியே போயிடுவாங்க. வராது. அங்கே பார்த்தபடி இடம் சரி, இங்கிட்டு வராது.
இப்போ நம்ம பார்க்குற இந்த வாசப்படியிலேயே அந்த கேஸ் பிடிச்சி இந்த பேய் பிடிச்சி வரவங்கலாம் வரமாட்டாங்க என்றும், அப்படியே மயக்கம் போட்டு விழுந்து அவங்க தட்டி விரட்டி விட்டுருவாங்க என்றும் சொல்லப்படுறாங்க.
இங்கிட்டு வராது, வரமாட்டாங்க. ஆமாம், அவ்வளோதான்.
அவங்களே முடிச்சு ஷிஃபாக்கி அமுச்சு விட்றாங்க என்றும் சொல்லப்படுது.
ஆ ஆ அப்படி தான். அதான் நம்மளுக்கு தெரியும், வேறு ஒன்றும் இல்லை.
இவங்க என்ன நாட்டத்தை கொண்டு நல்ல மனதோடு இங்கே வந்து எதை நம்ம ஹாஜஸ்னா அல்லா அடுத்த துவா செஞ்சு கபூலாக்கிறாங்க.
ஆ ஆ
உடனே மிகப்பெரிய ஒரு காரண கடலாக இங்கே அடங்கியிருக்கிறாங்க. இங்கே எல்லாத்துக்கும் பாதுகாப்பாரனா இருக்கிறாங்க.
பாதுகாப்பாக இருக்காங்க.
இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
யாரும் திருட கிருட வரணும், வரக்கூடாது, வர முடியாது. வந்தாக்க உடனே போலீஸில் மாட்டிக்குவான், அவனாக மாட்டிக்குவான்.
இதே மாதிரி இந்த இடத்துல வந்து திருட யாரும் வந்தாங்கன்னாவும் அவனும் ஆட்டோமேட்டிக்காக இங்கே யாரும் திருட்டு நடந்ததில்ல, நடக்க யார் வீட்டுக்குள்ளே பூந்தாலும் ஆட்டோமேட்டிக்காக அவங்க மாட்டிக்குவாங்க என்றும் போலீஸ்கிட்ட மாட்டிக்குவாங்கன்னு சொல்லி ஒரு ஒரு மனசில் உணர்ச்சிகள் அது வெளிப்பட்டுருங்கிறன்னு சொல்கிறாங்க.
ஆமாம், அதனால் இங்கே யாரும் நுழைய மாட்டாங்க, அந்நிய யாரும் நுழைய மாட்டாங்க.
இங்கே யாரும் திருட்டு நடந்ததில்லை, திருடங்க யாரும் இங்கே வர முடியாது,
ஆமாம் ஆமாம், திருடனுங்க வர்றதுக்கு சான்ஸே இல்லை.
சான்ஸே இல்லை.
ம்.
பேரன்பிற்கினியவர்களே, இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தான் ஹஜ்ரத் முனாவர் ஷா ரஹமத்துல்லா அலஹி மற்றும் உமர் ஷாஹிப் ரஹமத்துல்லா அலி அன்னுடைய தர்கா ஷெரீஃப். தர்காவினில் 3 படிக்கட்டுகளை ஏறிய பின்பு வலதுபுறமே சென்றால் அவர்களுடைய கொடிமரத்தை நாம் பார்க்கலாம். மறைந்தும் மிளிர்ந்து கொண்டிருக்கின்ற அவர்களின் புகழ் பறந்து கொண்டிருக்கின்ற தீனின் சேவை செய்த அந்த அடையாள சின்னமாகிய தீனின் கொடி பறந்து கொண்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அதை நாம் பார்ப்போம், பார்த்து கொண்டிருக்கிறோம். அதற்கு அங்கிட்டே நம்ம இடதுபுறம் சென்றமே ஆனால் இங்கே அடக்கமாக இருக்காங்க. உங்களோட பேர் என்னம்மா? உமர் ஷாஹிப் அலி அல்லா தாலான். உங்களுடைய பேர் வந்து உமர் ஷாஹிப் ரஹமத்துல்லா அலி என்று சொல்லப்படுகிறது. அவர்கள் அவங்களுடைய முனாவர் ஷா ரஹமத்துல்லா அலியுடன் உடன் வந்தவர்கள் என்றும் அவருடைய வாசலருக்கு முன்பே அவர்களுக்கு முன்பே அடக்கமாயிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்தில அவர்களுடைய வாசலுக்கும் உமர் ஷாஹிப் அலி அல்லா தாலான் அன்னவருடைய இடையிலே ஒரு அழகிய ஒரு பெரும் ஒரு வயது, எத்தனை வருஷம் இருக்கும் ஜி இந்த மரம்?
அல்ஹம்துலில்லாஹ், இது ஒரு கம்மினாலும் வச்சிங்கனாலும் ஒரு 100 வருஷம் இருக்கும்.
100 வருஷத்துக்கு மேலே இருக்கும்.
ஆமாம்.
அப்படிப்பட்ட மரம். அந்த ஒரு மரம் வந்து நிழல் தந்துக்கிட்டு இருக்குது. இவங்களும் நீங்கள் நம்ம முந்தைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க, ஹாக்கி சார் ரஹமத்துல்லாஹி மேத்தாவரம் இல்லாமல் இருக்கும், ஒளி இல்லாமர்கள் போன்ற இவர்களுக்கும் அந்த மேத்தாரம் இல்லை. அல்லாஹ் ஆனால் என்ன செஞ்சுருக்காங்கன்னா அவங்களுடைய திக்ரு செய்து இந்த உலகத்தில் உள்ள அனைத்து வஸ்தும் இறைவனை துதித்து கொண்டிருக்கின்ற திக்ரு செய்துள்ள நிலையில் அவர்கள் தலைமாட்டிலே இருவருக்கும் இடையிலே அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சால் ஒரு மரத்தினை, பச்சை மரம் திக்ரு செய்கின்ற மரத்தினை தந்து நிழல் கொண்டிருக்கிறான். இன்ஷா அல்லாஹ் இந்த நிழல் போல் நமக்கும் மறுமையில் மகசரில் மற்றும் கபரில் இந்த ஒரு பாக்கியத்தை நமக்கும் உங்களுக்கும் அனைவருக்கும் இந்த வல்ல நாயன் தருவானாக. நீங்கள் பார்க்குறீங்களவா, கூட்ட கூட்ட கொட்டிக்கிட்டு தான் இருக்கும் உங்களுடைய திக்ர் சேர்ந்த இலைகள் எல்லாம். இதை தான் இறைநேசர்கள் விரும்புவாங்க. ஆடம்பரத்தையோ பந்தா போஸ்தை யாரும் விரும்புறதில்லை. அவங்களுக்கு தேவை வந்து இறைவன் வழியில் சொல் செயல் சுன்னத்து ரசூலுல்லா, இந்த வழியில் வாழ்ந்தவங்க தான் இறைநேசர்கள். அப்படி வாழ்ந்து மறைந்தவங்களை தான் அல்லாஹ் வெளிக்காட்டுறான். எத்தனையோ கோடி பேர் இருக்கிறோம், மறைகிறோம். ஆனால் அல்லாஹ் தஆலா யாரை வெளிக்காட்டுறான் என்றால் அவங்கள அறிந்து அடைந்தவங்களை தான் அல்லாஹ் தஆலா அவங்க மறைந்தாலும் அவர்கள் தெரியாத முன்பின் தெரியாத மக்களை வைத்து முகபத் என்னும் கயிறை கொண்டு இழுத்து ஒரு அழகிய தர்கா இப்போ பார்க்குறோம்ல, அந்த மாதிரி தர்காக்களை எழுப்பி அவங்க நினைவு சின்னங்களாக, இது இஸ்லாத்தினுடைய நினைவு சின்னங்களாக இருக்குது. நினைவு சின்னங்கள் இல்லாமல் அடையாளமாக இருக்குது. எப்படி நம்ம சொல்ல வேணாம்னா, இந்த இடத்துல இஸ்லாம் வந்துச்சுன்னா அதிசயம்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு சந்து பொந்துக்குள்ளே ஒரு ஏரியா எத்தனை பேர் நம்ம ஒரு இந்த காலத்தில் தாவாங்கிறது உண்மையான தாவா இவங்க செஞ்ச தாவா தான்.
தாவா சாப்பாடு இல்லாமல் தாவா திக்ரா இருந்து தீனியாத்தில் செஞ்சு அவங்களுடைய இஸ்லாத்தில் ஏற்று பரப்பி இங்கேயே அங்கே எங்கே அவங்க ஹிதுமத் பண்ணாங்களோ அங்கே இறை நாட்டப்படி உத்தரவின்படி அடக்கமாகி இன்றளவும் ஆன்மீக அரசாட்சி புரிந்து கொண்டு இருக்கிறார்கள். இன்று மட்டும் இல்லாமல் இந்த மரம் சொன்னோம் இல்லையா, அந்த மரத்துக்குள்ள தான் நிற்கிறோம். ஒரு அருமையான ஏசிக்குள்ளே நிற்கிற மாதிரி இருக்குது அந்த மரம். நல்லா ஒரு பெரும் மரம் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், உச்சி வானத்தை தொடுற அளவுக்கு இருக்குது. நல்லா ஒரு பறவை இனங்களுக்கும் ஒரு அடக்கலமாக இருக்குது. இங்கே இருக்கின்ற பறவை இனங்களுக்கும் இல்லை ஒரு சூப்பரான ஒரு ரம்மியமான இடமா இருக்குது. இதோட தோற்ற அமைப்புகளை பார்த்தீங்கன்னா கருங்காலக்குடி சக்கரவர்த்தி நாதா இருக்கிறாங்களே அந்த ஒரு மஜார் ஷெரீப் தோட்டத்தில் இருக்கும். உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன். அதே இதுவும் கொஞ்சம் ஒட்டுப்போம். இப்போ எஸ்டிமேட் பண்ணியிருக்காங்க. முத இருந்த கட்டிடங்களில் கொஞ்சம் பழுது நீக்கிட்டு இப்போ புதுசாக இப்போ வந்து செஞ்சுருக்காங்க. அந்த கட்டிடமைப்பில் நல்ல ஒரு அந்த சக்கரவர்த்தி லீலா நாயகம் அவங்களுடைய தர்பார் ஷெரீப்பு அவங்களுடைய தோரணை போன்று சற்று இதுவும் இருக்கும். ரொம்ப ஒரு மனதுக்கு ஏற்றமான நிகழ்வாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் பார்க்குற இந்த மசார் ஷெரீப்பை பற்றி வரலாறு நம்ம எப்படி கணிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுடைய செங்கல் இல்லாத காலத்தில் இவங்க வரலாறு சொல்ல முடியும். ஏன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல்லாக உங்களுக்கு வந்து பாறை, ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாறை. இது ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து பாறையில் இருக்குது. இந்த பாறைகள் எப்போ உருவாக்கப்பட்டதுன்னா செங்கல்கள் இல்லாத, செங்கல் சூளையில் செய்யப்பட காரைகள் இல்லாத காலத்தில் உருவாக்கப்படுது. கிபி எப்படி பார்த்தீங்கன்னா தாதா தப்லேயாலம் பாதுஷா நத்தருள் இல்லாத தொள்ளாயிரம் கலந்தர்களில் இவங்களும் 2 பேரும் இந்த கலந்தர்களில் வராங்க என்றும், இங்கே வந்தவங்க வந்து தாதாவோட உத்தரவை இங்கே வந்து இங்கே தீன் இஸ்லாம் பரப்பி இங்கேயே மறைந்து அவங்க மிளிர்ந்து கொண்டிருக்காங்கன்னு கூறப்படுது. இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, இதான் மகா சக்கரவர்த்தி லீலா. சுற்றிலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா அடைச்சி சூப்பராக வச்சிருக்கு. ஆனால் அப்படி இயற்கை எழில் சூழ்ந்த அருமையான இடம், சூப்பரான கிளைமேட்டில். ஆனால் யாருக்கு இந்த இடம் தெரியாது உங்களுக்கு. ஒரு சந்து, ஒரு சொல்ல ஏரியாக்குள்ளே வீடுங்கள்லாம் சுற்றி இருக்குது. அந்த வீடுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பழங்காலத்து வீடுங்க. அந்த இது செம்மண்ணில் ஆக்கப்பட்ட அந்த செம்மண் காரைகளை வச்சு கட்டப்பட்ட அந்த வீடுகளை நம்ம பார்க்குறோம். அதற்குள்ளே தான் இங்கே உள்ள அவங்க அடங்கியிருக்கிறாங்க. வெளியிலேருந்து பார்த்தா கொடிமரம் மட்டும் தான் தெரியுமே தவிர்த்து உங்களுக்கு மசார் ஷெரீப்பு தெரியாது. எனவே நீங்கள் அங்கே வந்து தேடினா லொக்கேஷன் உங்களுக்கு எந்த ஏரியா நான் சொல்கிறேன். அது உங்களுக்கு குரூப்பில் நம்ம குரூப்லேயும் போட்டு விட்றேன். நீங்கள் குரூப்பில் இணையறவங்க நம்பர் அந்த கமெண்ட் செக்ஷனில் கொடுத்துடலாம். கமெண்ட் செக்ஷனில் இதோட லொக்கேஷனும் உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன். அப்படி இல்லாட்டி நான் அதோட வரலாறு, அதோடைய வரலாறு சம்மந்தம் இந்த காரணக்கடல் ஆகிய உங்களுடைய தர்காவுடைய அட்ரஸை நான் உங்களுக்கு டைப் பண்ணி வச்சுருக்கேன். கமெண்ட்டில் போய் பார்த்துக்கோங்க. எனவே நீங்கள் பெரும்போக்காக பார்க்குறோம் எடுக்கிறோம் பொழுதுபோக்காக இல்லாமல் ஃப்ரீ டைமில் இந்த சமயம் இங்கிட்டு வந்தீங்கன்னா, இது எந்த இடத்துல லொக்கேஷன் ஆகிருக்கு ஜி?
இது வந்து திருச்சி காஜாப்பேட்டை அந்த இடத்துல இருந்தால் ஆலம் தெரு அப்படின்னு சொல்லி ஒரு தெரு இருக்குது.
திருச்சி
காஜாப்பேட்டை,
காஜாப்பேட்டை ஆலம் தெருவில் வந்து இங்கே அடங்கியிருக்கு. இங்கே தர்கான்னு கேட்டால் கொடுத்து கூட்டிகிட்டு வந்துடுவாங்களா?
கூட்டிகிட்டு வந்துடுறாங்க.
முனாவர் ஷான்னு சொன்னால் தெரியுமா? இங்கே ஆலம் ஷா தெருன்னு சொன்னால் தெரியுமா ஜி?
ஆலம் ஷா தெருன்னு சொல்லி அதில் முனவர் ஷா தர்கான்னு சொன்னால் தெரியும்.